எல்லாருக்கும் ஹாய்.
இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்?
கள்ளக்குறிச்சிக்கு.
எதுக்கு?
சுபம் மஹால்.
சுபம் மஹால்ல என்ன நடக்குது?
கண்காட்சி நடக்குது.
போய் பார்க்கலாமா?
பார்க்கலாம் வாங்க.
இந்த கண்காட்சியில என்னென்ன இருந்துச்சு தெரியுங்களா? பசங்க விளையாட்டு கேம்ஸ் நிறைய இருந்துச்சு, ஒட்டகம் இருந்துச்சு, பேய் வீடு இருந்துச்சு.
முக்கியமாக சாப்பிட்றதுக்கு நிறைய ஸ்நாக்ஸ் இருந்தது. Chocolate, ice cream.
இதுதான் மாமந்தூர் ரோடு. கள்ளக்குறிச்சிக்கு முன்னாடியே இந்த ஸ்டாப் இருக்கு. லெஃப்ட் சைடில் சுபம் மஹால் இருக்கு. இதுதான் என்ட்ரன்ஸு. வரவேற்பே கிராண்டாக சாங்ஸ்லாம் போட்டு செம்ம வைபாக இருந்துச்சு. வாங்க உள்ளே போகலாம். ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் சில பேருக்கு டிக்கெட் ஸ்கூல்லே கொடுத்தேன்னு சொன்னாங்க. பட் ஆனால் என் வீட்டில் யாரும் வாங்கிட்டு வரல. ஒரு டிக்கெட் 40 ரூபான்னு சொல்லி நாங்கள் வாங்கினோம். டிக்கெட் வாங்கின உடனே உள்ள என்ட்ரி தான்.
அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
அம்மா குரங்கு பொம்மை வாங்கி கொடுங்கம்மான்னு சொன்னேன். ஆனால் எங்கள் அம்மா குரங்கு பொம்மை வாங்கி கொடுக்காம ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. என்ட்ரன்ஸில் பொம்மைங்களாம் வச்சுருந்தாங்க. இதுக்குள்ளே தான் கடைகளாக இருக்குது. வாங்க மக்களே போய் பார்க்கலாம்.
என்ட்ரன்ஸ் ஆன உடனே நிறைய பொம்மை, மருதாணிகள்,
என்ன வேணா வாங்கிக் கொள்ளலாம்.
எந்த பொருள் எடுத்தாலும் 150 ரூபா. காய்கள் கட் பண்ணுறதுக்கு காய்கறி மிஷின்னு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருந்துச்சு. ஐம்பொன் நகைகள் இருந்துச்சு. அப்புறமா வாங்கி சாப்பிட்றதுக்கு
90 கிஸ் சாக்லேட் இருந்தது மக்களே.
90 கிட் சாக்லேட்டு 100 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. நிறைய விதவிதமாக ரகரகமாக பொருட்கள் நிறையவே இருந்துச்சு. இதில் இதெல்லாம் இவங்க ஆட்டையை போட்டது.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சாமி கும்பிட்டு ஆரம்பிச்சான். 7 ரிங்கு போட்டா எத்தனை காசுன்ற மாதிரி. ஆனால் எங்களுக்கு என்ன நடந்தது தெரியுமா?
ஒரே மன தைரியத்தை பாராட்டி அவரை தெம்பூட்டும் விதத்துல நம்ம கம்பெனி தரக்கூடிய ஒரு அதிசய பொருள்.
சோப்பு டப்பாக்கு பதிலா
கீச்சைன் தான் மக்களே கிடைச்சது.
விளையாட முடிச்சுட்டு வெளியே வந்தா சுபம் மஹால்ல கண்காட்சியே இங்கே தாங்க இருக்கு. எந்த பொருள் எடுத்தாலும் 20 ரூபா. இந்த பக்கம் திரும்பினா
இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும்.
மீனெல்லாம் அழகா இருந்துச்சு, கலர் கலரா இருந்துச்சு.
மீனெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு விளையாட போலாமா?
போலாம்.
ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆனவுடனே எங்கள் மேடம் தான் கார் நாங்கள் ஓட்டியே அவனும் ஓட்டினாங்க.
நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
பசங்க எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி நிறைய கேம்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு கேம் இருந்தது. இது நல்லா தலையை சுத்தும்னு சொல்லி நாங்கள் போகவே இல்லை. நெக்ஸ்ட்டு வாட்டர் கேம் இருந்துச்சு, சின்ன சின்ன பசங்க என்ஜாய் பண்ணுற மாதிரி.
சாப்பிட போலாமா?
இன்னும் நிறையவே சாப்பிட இருந்துச்சு. அத்தோ இருந்தது, பானிபூரி இருந்துச்சு. பட் எங்களுக்கெல்லாம் அது பிடிக்கல, அதனால நாங்கள் சாப்பிடல. விலை எல்லாமே அதிகமாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் எங்கே போகிறோம் தெரியுங்களா?
மறக்க முடியாத சம்பவம் இங்கே தாங்க நடந்துச்சு.
அப்படி எந்த இடம் தானே கேட்குறீங்க? சாத்தான் வீடு, பேய் வீடுன்னு கூட்டிட்டு போனாங்க. ஆனால் நாங்கெல்லாம் பயந்துட்டோம் இல்லடா?
ஆமாம்மா.
ஆனால் சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. பட் பேக்ரவுண்ட் எஃபர்ட்லாம் போட்டு பயமுத்திட்டு இருந்தாங்க. வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். பயந்து தான் வெளியே வந்தோம். பயந்து போன என் பசங்களை குளிர்விக்கிறதுக்காக தான் இந்த பலூன் கேம்ல கொண்டு வந்து விட்டேன். என்ன என்ஜாய் பண்ணீங்களா?
என்ஜாய் பண்ணோம்.
என்ஜாய் பண்ணோம். என்ஜாய் பண்ணோம்.
நல்லா குதிச்சு குதிச்சு அந்த பலூனே உடையிற அளவுக்கு குதிச்சு நவுத்திட்டாங்க.
அப்புறம் ஃபைனலாக இது ஒரு சர்க்கஸ் கேமில் விளையாட வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
அம்மா, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாமா?
அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வாங்கி கொடுத்து பசங்களை வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
இந்த கண்காட்சி ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்களாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் இந்த எக்ஸ்போ வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
யாரெல்லாம் இந்த கண்காட்சி வந்திருந்தீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.